Hi friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிகளுக்கான அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அனைவரும் எதிர்பார்த்த ஒரு சூப்பரான பதவிகளுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையில பார்த்தீங்கன்னா அனைவரும் எதிர்பார்த்து ஒரு சூப்பரான பதவிக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நிரந்தரமான அரசு பணியிடம் தான் இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணும் எதுவும் கட்டாயம் கிடையாது. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள 30 டிஸ்ட்ரிக்ட் உள்ள மேல் அண்ட் ஃபீமேல் கேண்டிடேட் அனைவருமே எலிஜிபிள் தான். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா நேற்று தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 26 பிப்ரவரி 2021 தேதி பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 1598 கடிதங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும் வாய்ப்பு இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும், ஆஃப்லைன்லாம் கிடையாது. ஒன்லி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். என்னிலிருந்து விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 31 மார்ச் 2021 முதல் பார்த்தீங்கன்னா எந்த பதவிகளுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். தற்போது ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா டுடே டேட்டு பார்த்தீங்கன்னா 27/2/2021 தான் நடக்குது. ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எங்கிருந்து விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 31 மார்ச் 2021 முதல் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடைசி தேதியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. 25/4/2021. எக்ஸாம் டேட்டு பார்த்தீங்கன்னா 27/8/2021 வந்து இதற்கான எக்ஸாம் டேட் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
ஸோ காய்ஸ், இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. TRBனுடைய அஃபிஷியல் வெப்சைட் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா direct recruitment of special teachers in school education, பள்ளி கல்வித்துறை அண்டு அதர்ஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை மற்றும் பிற துறைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டீச்சர்ஸ் வந்து எடுக்கிறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. ஸோ காய்ஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். டேட் பார்த்தீங்கன்னா 26/2/2021. நேற்று தான் பார்த்தீங்கன்னா இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 02/2021. ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். ஒன்லி த்ரூ ஆன்லைன் மோட், ரைட்டுங்களா? ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 25/4/2021. ஸ்பெஷல் டீச்சர்ஸ் டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 1598 ப்ளஸ் பேக்லாக் வேகன்சிஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 26/2/2021. என்னிலிருந்து இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 31/3/2021 முதல் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 25/4/2021. ரிட்டன் எக்ஸாமினேஷன் என்னைக்கு வந்து நடைபெறும்னு பார்த்தீங்கன்னா 27/8/2021. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக பார்த்தீங்கன்னா எத்தனை வேகன்சி வந்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க, சப்ஜெக்ட் வைஸாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தாக வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஆருக்கு பார்த்தீங்கன்னா 40 வயது வந்து கொடுத்துருக்காங்க. 1 ஜூலை 2021 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா 40 வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. SC, ST, BCM, PC, MBC, TC பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிடபிள்யூஎஃப் ஆல் கேஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 45 வயது வந்து கொடுத்துருக்குறாங்க அதிகபட்ச வயது. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க. எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா SC, SCA, ST and different able கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபார் அதர்ஸ் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா online net banking, credit card, debit card மூலமாக வந்து செலுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீஸ் வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கடுத்து எப்படி விண்ணப்பிக்கணும் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க, அது மாதிரி அப்ளை பண்ணிக்கிடுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் பேப்பர் தான். எவ்வளோ நேரம் எக்ஸாம் நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் வந்து எக்ஸாம் வந்து நடைபெறும். எத்தனை கொஷின் வந்து கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 95 கொஷின் வந்து கேட்பாங்க. ஒவ்வொரு கொஷினுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண். ஸோ இதற்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னா trb வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இதற்கான சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டவுன்லோட் செய்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறேங்க. அதுக்கடுத்தாக மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன், எந்த மீடியத்தில் வந்து எக்ஸாம் வந்து நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்டு தமிழ் வெர்ஷனில் வந்து எக்ஸாம் வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அப்ஜெக்ட் டைப் தான், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ரொசீஜர். ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். அதுக்கடுத்தாக மிகவும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் வந்து தராங்க. Up to 1 year 0 marks. 1 முதல் 3 வருடங்கள் பார்த்தீங்கன்னா 1 மார்க்ஸ். 3 முதல் 5 வருடங்கள் பார்த்தீங்கன்னா 2 மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 5 முதல் 10 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா 3 மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எபோவ் 10 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வெயிட்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதற்கான ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். அதுக்கு தமிழ் மீடியத்திற்கான ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து ஸ்கூலில் போயிட்டு சைன் வாங்கிட்டு வந்துருங்க. அதுக்கான ஃபார்மேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. PSTM format வந்து கொடுத்துருக்காங்க. PSTM certificate model format வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே வாங்கணுங்க பிரச்சனை கிடையாது. இப்போ புதுசாக அப்ளை பண்ண போகிறீங்க, PSTM certificate வாங்கலைன்னா ஸோ இந்த ஃபார்மேட் வச்சு நீங்கள் வாங்கிக்கிடுங்க. Thanks for watching this video. All the best.